Wow, it's unbelievable.
Tilak, அந்த பணத்தையெல்லாம் சேஃப்டி அங்கே எடுத்து வை.
யா,
திலக் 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 திலக், என் வாழ்க்கையில ஒரு லட்சத்தை இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லடா.
என்ன
பத்து கோடி கை நிறைய அள்ளி கண் நிறைய பார்த்துக்கிறேன்டா. ப்ளீஸ் ஒரே ஒரு தடவை ஜிப்பா ஓப்பன் பண்றா.
பேன்சி வேணா ஓப்பன் பண்ணுறேன், பார்த்துக்க.
நான் சொன்னது பேக் ஜிப்ப. ஐயோ, ரொம்ப மோசமான பையலா இருப்பான் போல இருக்கு. எல்லாம் டபுள் மீனிங். பணம் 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 பணம். பத்து கோடி. இதுல என்னோடது ரெண்டு கோடி. வரேவா சந்துரு.
டேய், பார்த்தது போதும், முதல்ல மூடு.
லட்சுமி, நீ தான் எப்படியாவது காப்பாத்துமா. நான் போடுறேன் நான் போடுறேன். இங்கே தான் சேஃப்டியாக இருக்கும். சேஃப்டியாக இருக்கும்லடா. ஆ, நான் இங்கே உட்காந்தே பார்த்துக்கிறேன்.
ஹே திலக், அங்க ஒரு புக் இருக்கு பாரு.
புக்கா புக்கா எங்க?
எங்க யார் இங்கே இந்த புக்கை விட்டுட்டு போனாங்கன்னு தெரியலையே.
ஏ திலக், உனக்கு தமிழ் படிக்க தெரியாது எனக்கு தெரியும். புக்கை கொண்டா என்கிட்ட.
உனக்கு தமிழ் மட்டும்தான் படிக்க தெரியும், படி.
நக்கலே.
ரிலாக்ஸ் காய்ஸ், அது ஏதோ ஒரு பறவை. டேய், நீ ஓப்பன் பண்ணுற.
டேய், இது இந்த பங்களா மாதிரி இருக்கு.
நெக்ஸ்ட் பேஜ் ஓப்பன் பண்ண.
வைதேகி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி நாலு வரைக்கும்.
புனர்ஜென்மம், புனர்மரணம். இதற்கு நடுவில் மனிதன் செய்யும் பாவ புண்ணியங்களே கர்மா. பாவ புண்ணியங்களின் எல்லைகளை தாண்டி ஆன்ம ரூபத்தில் வாழாமலும் சாகாமலும் இருக்கிறது தான் கருவறை.